வணக்கம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாம் நம்மளுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் அதிமுக கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுறதா இருக்கிறோம். முதலாவது அவருக்கு வந்து நாங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் நீடோடி நூறு வருஷத்துக்கு மேலே வாழணும் என்பதுதான் எங்கள் ஆசை. வாழ்த்த வயது இல்லைனாலும் எங்களோட ஆசையை நாங்கள் தெரிவிக்கிறோம். ஏன் இந்த நாளில் வந்து இவன் ஏன்ப்பா இப்படி பேசுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கு உள்ள சூழ்நிலை வந்து இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அமையிறது இல்லை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போதைன்ற ஒரு வார்த்தைக்காக அடிமையாகி போகிற பார்க்குறோம். ஏன்னா என்னோட இந்த தோழர்களும் நண்பர்களும் நிறைய பேர் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க இந்த போதைக்கோசம். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு edapadiyar அவருடைய ஆட்சி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக மாறுன்ற இளைஞரோட நம்பிக்கை முழுக்க முழுக்க இருக்குது. ஏன்னா இன்றைக்கு உண்டான இந்த சூழ்நிலைன்றது அப்படிதான் இருக்குது என்பதை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வேலை வாய்ப்பும் வந்து ஒரு ப படிப்பு முடிச்சுட்டு வெளியே வர ஒரு சாமானிய ஒரு மனுஷனுக்கு அந்த வேலை வாய்ப்பு வந்து இளைஞருக்கு ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது இன்றைக்கு உண்டான சூழ்நிலையில வந்து. அப்போது இந்த வரக்கூடிய ஆட்சி நம்மளுடைய முன்னாள் முதல்வர் palanisamy அவர்களுடைய ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம். அவர்களுக்கு தான் நாங்கள் ஓட்டை செலுத்தி அவர் வெற்றி பெறோம். நாங்கள் முழுக்க முழுக்க நம்புகிறோம். அவருக்கே நாங்கள் ஓட்டை செலுத்துவோம். இன்னொரு ஒரு விஷயமாக அவருக்கு முன்னாள் முதல்வர் palanisamy அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.